வணக்கம். நித்தியன் தத்துவம் புதுமிகை ஆறு. மொழி சமூக பொருளாதார கட்டமைப்பு. நீங்கள் பார்க்கின்றது சமூக பொருளாதார கட்டமைப்பு. இது உலகளாவிய ரீதியில் அனைத்து சமுதாயங்களுக்கும் பொருந்தும். இதில் கீழ்கட்டுமானம் பொருளாதாரம், அதாவது உற்பத்தி முறை, இதன் அடிப்படையில் மேல்கட்டுமானம் அமைகிறது. இதன் முதன்மையாக மொழி, கல்வி, பண்பாடு, குடும்பம், மதம், கலைகள், அரசியல் போன்றவை அமைகின்றன. நித்தியன் தத்துவம் புதுமுகை ஆறு. மொழி, கல்வி, பண்பாடு. தமிழர்களின் சங்க காலங்கள். சமூக பொருளாதார கட்டமைப்பை அறிந்த தமிழர்கள், தமிழ் அறிஞர்கள் மொழி முக்கியம், அவசியம் என்று தமிழ் மொழியை வளர்த்தெடுத்தார்கள். அது முதற் சங்க காலத்தில் கிறிஸ்துக்கு முன் பத்தாயிரம், கிறிஸ்துக்கு முன் ஐம்பதாயிரம் நூற்றாண்டிற்கு உட்பட்ட காலத்தில் தமிழ் மொழி வளர்ச்சி அடைந்தது. ஆனால் அதற்கு எழுத்து வடிவம் பெரிதாக இருந்ததற்கு ஆதாரங்கள் நம்மிடமில்லை. இயற்கை சீற்ற சீற்றத்தினால் பல அழிந்து போய்விட்டன. இடைச்சங்க காலம் கிறிஸ்துக்கு முன் ஆயிரம், கிறிஸ்துக்கு முன் பத்தாயிரம். இந்த ஆண்டுகளில் தமிழ் மொழிக்கு இலக்கண நூலை தொல்காப்பியர் எழுதினார். இந்நூலுக்கு முன்னதாக அகத்தியன் நூல் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருந்தது. கடைச்சங்க காலம் கிறிஸ்துக்கு பின் முன்னூறு, கிறிஸ்துக்கு முன் ஆயிரம் நூற்றாண்டுகளில் பல்வேறு நூல்கள் வெளியிடப்பட்டன. இதில் குறிப்பாக திருக்குறள் வெளியிடப்பட்டது. இந்த சங்க காலங்கள் எல்லாம் நீங்கள் அறிந்தது. ஆனால் இந்த உலகில் மானிட வரலாற்றில் முதல் முதல் சங்கம் அமைத்து மொழியை வளர்த்தது தமிழர்களே. மனித வரலாற்றில் பல்வேறு மொழிகள் தோன்றி அழிந்து போயின. இன்றும் உலகின் மிக பழமையான பத்து மொழிகளில் தமிழ் மொழியே முதலிடத்தில் இருக்கின்றது. நாம் பார்த்தோம், மொழி சமூக பொருளாதார கட்டமைப்பில் மேல்கட்டுமானத்தில் முதன்மையானது. சான்ஸ்கிரிட், லத்தீன் போன்ற மொழிகள் யதார்த்தத்தில் பாவனையில் இல்லை. காரணம், அதற்கு சமூக பொருளாதார கட்டமைப்பு வலு சேர்க்கவில்லை. காலப்போக்கில் இம்மொழிகள் அழிந்து போய்விடும்.
நித்தியன் தத்துவம் அறிவார்ந்த வாழ்வின் சாரம் நவீன தத்துவ நூல் நீங்கள் வெளியீட்டாளரிடமிருந்து நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். Nithiyan Philosophy, Essence of Intelligent Life. This amazing book for modern high-tech world is globally available in Amazon dot com.